அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய சண்டே கரண்ட் அப்டேஷன் வீடியோ தான். இதுக்கு முன்னே போட்டிருந்தேன். ஆனால் அந்த கரெக்டான வீடியோ மாதிரி எனக்கும் தெரில, போட்டதும் கரெக்டும் கிடையாது. இப்போ தான் வந்து சண்டே கரண்ட் அப்டேஷன் வீடியோ, அதாவது தற்போதைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். ஸோ நம்மகிட்ட வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், மயிலம்பாடி குட்டியும் நாட்டுக்குட்டியும் கிடக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டயபுரம் குட்டியில் வந்து கிராஸ் ஆனது, சரிங்களா. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அதுக்கு வைக்கோல், சோளநாற்று, காஞ்ச தீவனம் மட்டும்தான், அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இவன் வந்து நம்ம சேக்காளி, நம்மளோட பயங்கரமான ஃப்ரெண்டு. ஆள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி வந்து இவன் வந்து நல்லா நம்மளை பார்த்துக்கிடுவான். ஆனால் என்ன, கொஞ்சம் அசந்து போயிட்டோம் அப்படின்னா நம்மளை முட்டுவான், அது ஒன்று தான் பிரச்சனை. மற்றபடி பாசக்கார பையன். வேறு எல்லாமே வந்து காலையில் ஒரு அடர் தீவனம், அப்புறம் வந்து ஒரு பத்து மணி பதினோரு மணியை போல் வந்து ஒரு காஞ்ச தீவனம், அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மணிக்கு திரும்ப ஒரு அடர் தீவனம், அப்புறம் சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேலே திரும்ப ஒரு காஞ்ச தீவனம். இவ்வளோ தான் தீவனங்களுடைய லிஸ்ட்டே நமக்கு வந்து இப்போதைக்கு இவ்வளோ தான். இதிலே வந்து குட்டி நல்லா தான் சூப்பராக தான் இருக்குது. குட்டியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா வலுவலுன்னு நல்லா தான் இருக்குது. ஆனால் பச்சை தீவனம் இல்லாமல் வந்து இதை பண்ண முடியுமான்னு நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. பச்சை தீவனம் இல்லாமல் தான் நம்ம இத்தனை நாள் இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி போட்டோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து இந்த காஞ்ச தீவனத்தை வச்சும் நம்மளால் வந்து குட்டியை வளர்க்க முடியுது. குட்டிகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி தான் இது வந்து ஃபுல்லாகவே சேலுக்கு தான் இருக்குது. விருப்பப்படுற நண்பர்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதாவது லைவ் வெயிட்டு போட்டே வாங்கிக்கலாம், மொத்தமாக எடு எடுத்துக்கோங்க, பேமெண்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக எடுத்துக்கோங்க. இது கொடுக்குறதுக்கான வழிகளில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து நம்மகிட்ட வெள்ளாட்டங்குட்டி ஏற்கனவே இருந்துச்சு. அதை நான் சொன்ன மாதிரி நான் இன்னொரு ஃபார்முக்கு ராஜபாளையம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த ஒரே ஒரு குட்டி கோயிலுக்காண்டி நிற்கிது, அவ்வளோதான். வெள்ளாடு நமக்கு ஒன்றே ஒன்று தான். ஏன் அப்படின்னா வெள்ளாட்டங்குட்டி எப்படி எடுக்கணும், செம்பரி குட்டி எப்படி எடுக்கணும் அப்படின்னு நண்பர்கள் டவுட்டு மாதிரி கேட்டிருந்தீங்க. அதை நான் செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போதைக்கு அந்த கடாயை வச்சு நான் வந்து உருப்படியான கடாய் இருந்தால், நல்ல கடாய் இருந்தால் மட்டும்தான் அதை வச்சு நான் காமிக்க முடியும். ஏன்னா இந்த கடாயை வச்சு சொன்னேன் அப்படின்னா சிலவங்களுக்கு புரிஞ்சிடும், ரொம்ப புதுசாக வரவங்களுக்கு சில டைம் புரியாது. அதனால வந்து நல்ல குட்டிகள் வ வரும்போது நான் தனியாக அதை எடுத்து போடுறேன். பார்த்திங்களா, இது ஃபுல்லாகவே சோளநாற்று, அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து வைக்கோலும், போன வருஷத்தை சோளநாற்று இந்த மாதிரி கெட்டு, அதாவது வைக்கோல் கட்டுது பார்த்திங்களா, அதே மாதிரி வந்து கெட்டு தான். கெட்டாக இருக்கும்போது என்ன பிரச்சனை ஆகாது. ஏன் தெரியுமா, மழை நனைஞ்சுது அப்படின்னாலும் மேலே மட்டும்தான் நனையுது, உள்ளே எல்லாம் நனையாது. அதே சேம் வைக்கோல் மாதிரி தான். என்ன கெட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் வந்து நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாகுது. அந்த வேலை வேலை கூலி இதையும் கணக்கு பண்ணும்போது எல்லாம் நியர்லி சேமாக தான் வருது. ஆனாலும் வந்து இது எடுத்து வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு கிராஸு தான் இது. ஒரிஜினல் நாடு கிடையாது, கிராஸு தான். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். இப்போ வந்து சினையாக இருக்குது. ஏழு மாதம், ஆறரை மாதம் ஏழு மாதம் கணக்கு ஆயிடுச்சு. இனி ஒரு ஜனவரியில் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல ஈனிரும். ஆமாம், எந்த கன்று ஈனுதுன்ட்டு தெரில. ஆனால் எந்த கன்று ஈனாலும் நம்ம விட்டு வளர்க்குறது தான். காளைங்கண்ணா இருந்துச்சுன்னாலும் வளர்க்குறது தான், பொட்டைக்கண்ணா இருந்துச்சுன்னாலும் வளர்க்குறது தான். ஏன்னா ரொம்ப சின்ன குட்டியில் கன்றுக்குட்டியில் வந்து அதை கொடுத்துட்டு வந்து அப்படி கொடுக்குறது நமக்கு பிடிக்கல. ஏன் தெரியுமா? ஒரு உயிர் வந்து இந்த பூமிக்கு வந்துருச்சு, அதை அவ்வளோ சீக்கிரம் அதை அழிய விட்டுறக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு அது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அதையும் பார்த்துட்டு கொஞ்ச நாள் அது அதோட வயசு வரத்தண்டி வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து கொடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான். கண்டிப்பாக வந்து காளைங்கன்று ஈனுச்சு அப்படின்னாலும் ரெண்டு மூ ரெண்டு வருஷம் அது வச்சுருப்போம். ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வச்சுருப்போம். பொட்டைக்கண்ணா இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே வந்து கன்றுக்குட்டி ஆக்கி மாடாக்கிடலாம். ஸோ கடவுள் எப்படி பண்ணியிருக்கிறாருன்னு பார்ப்போம்.